அவ்வளோதான், ஒரு பூவில் எல்லா ரோஸ் செடியிலையும் பூ பறிச்சாச்சு. நாங்கள் ரெண்டு பேர், நாங்கள் மூணு பேரும் புளியாங்க பறிச்சு.
காட்டுக்குள்ள போறோம். இது பாருங்க, எங்க ஊர் குபேரர் கோயில்.
போட்டோ. இதுதான் தொட்டா சுருங்கி பூரா அந்த
சனியனே நீ.
இந்த மாதிரி மோஷன் போற பிரச்சனை உள்ளவங்க அனைவருமே சொல்றேன்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பியிருக்கோம். எங்கள் ஊருக்கு, எங்கள் அம்மா ஊர் சைடில் ஒரு ஃபங்க்ஷன் கல்யாணத்துக்காக கிளம்பியிருக்கோம். இப்போ வந்து இங்கே ரோஸ் பூத்திருக்கு மாடியில், அதை அப்படியே பறிச்சுட்டு போயிடலான்னு தான் வந்திருக்கோம். அப்படியே ஊருக்கு போயிட்டு மல்லாட்டை கொல்லையை ரொம்ப நாளாக பார்க்கல. அம்மா மல்லாட்டை போட்டிருக்காங்களா, வந்து பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே போய் பார்த்துட்டு இவங்க மல்லாட்டை கொல்லை ரீல்ஸ் எடுக்க போகிறாங்களாம், நீலாவும் லோகித்தும். என்ன பாட்டு பாப்பா? ஆ, மகிழினி, லோகித் இல்லையா மகிழினியா? அந்த பாட்டுனா கண்ணா என்ன பாப்பா பாட்டு? கண்ணு மூடி காத்த வல்லையா? ஆ, அந்த பாட்டுக்கு வந்து அவங்க ரீல்ஸ் எடுக்க போகிறாங்களாம். அதுக்கு கொஞ்சம் தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்.
மகிழனுக்கு உனக்கு எனக்கு காக்காக்கு
காக்காவுக்கா? எந்த காக்கா ரோஸ் வச்சுக்குது? அவ்வளோதான், ஒரு பூவில் எல்லா ரோஸ் செடியிலையும் பூ பறிச்சாச்சு. இது போகிறதுக்குள்ளேயே வீணாக போயிடுது. அப்படியே இலைலாம் அப்படியே வாடி போன மாரி ஆயிடுது. கையில் தான் எடுத்துகிட்டு போவேன் கட்டி. எல்லா இப்போ கட்டப்பையில எல்லாம் போட்டு அமுக்க மாட்டேன். அப்பயும் என்னன்னு தெரியல, வீணாக போயிடுது. இப்படியே பேசிட்டே நின்னோன்னா அங்கே ஃபங்க்ஷனே முடிஞ்சிடும். நம்ம அப்படியே ஃபங்க்ஷன் போயிட்டு அப்புறம் அங்கே அம்மா வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரோட காஸ்டியூம் அவுட்ஃபிட் இதுதான். நிலாவுக்கு பட்டர்ஃப்ளை பறக்குது பாருங்க இங்கே தலையில். ரொம்ப நாளாக வாங்கி போடாமலே வச்சுருந்தோம், இன்றைக்கி தான் போட்டிருக்கோம். இவங்க வந்து எனக்கு மேட்சாக போட்டிருக்காங்களாம். லைட்டாக தான் மேட்சாக இருக்குது. ஆனால் எனக்கு இந்த சட்டை பிடிக்கவே இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிளம்பியாச்சு, மழை வர மாதிரி இருக்குது. சீக்கிரம் கிளம்பிட்டு அங்கே போயிட்டு பார்க்குறோம். செல்ஃபி கேமராவே கேவலமாக தான் இருக்குது. அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணிக்கோங்க.
அப்படியே வர வழியில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துட்டோங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நிலாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேவுக்கு எடுத்ததுங்க. எங்கள் அத்தை அப்போ கடை வச்சுருந்தாங்க, எங்கள் சின்ன மாமியார். அதில் எடுத்தேன். அப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ப்ளவுஸுக்காகவே தான் நான் இதை எடுத்திருந்தேன். இந்த பின்னாடி டிசைன் தான் ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால சொல்லிட்டு இந்த சாரீ எடுத்துகிட்டு, அதுவும் இந்த கலர் காம்பினேஷன் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த சாரீ எடுத்து ஆறு வருஷம் ஆகுது. ஆறு வருஷத்தில் நிலா பர்த்டே கட்டினேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை தான் கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ பழசாயிட்ட மாரியே எனக்கு தோணுச்சு. அதனால் சொல்லிட்டு காட்டல. அவ்வளோதாங்க. இந்த சேரீயை பற்றி சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே கொல்லை கிளம்ப வேண்டியதாங்க. அப்படியே போயிட்டு பனங்கிழங்கு பிடுங்கி அப்படியே அதையும் சுட்டு சாப்பிட்டுட்டு வரலாம் தாங்க கிளம்பிட்டோம்.
புளியங்காய் திங்கிறோம். கொல்லை கிளம்பிட்டோம். அப்படி பா அங்கே பாருங்க, அங்காட்டு அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. எங்கள் அக்கா, அம்மா, நிலாவும் லோகித்தோம்.
எங்க காட்டுக்குள்ள போறோம்.
நாங்கள் ரெண்டு பேர், நாங்கள் மூணு பேரும் புளியாங்காய் பறிச்சு சாப்பிட்டுட்டு வரோம்.
ஏசுறா பாருங்க அவ.
இங்கே பாருங்க புளியாங்காய்.
இங்க பாருங்க, இவங்க பாருங்க, இங்க பாருங்க இவனை.
யாருக்கெல்லாம் புளியங்காய் பிடிக்கும்?
பூ பறிச்சுட்டு வந்திருக்கான் மவன்.
ம் எல்லாம் அம்மாவுக்கும் ஆளுக்கு ஒரு பூ.
எனக்கு தான் வந்து மதியம் வச்சது. நான் பிச்சு கொடுக்க கூடாது.
அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு பூ கொடுக்கணும்ல.
Thank you. பறந்துச்சு பூ.
உப்பு உப்பு இருந்தாலே சூப்பராக இருக்கும் புளியங்காய் தொட்டுங்க.
வந்து அங்க பறந்துச்சுன்னா பிரிச்சு
Thank you.
நாங்கள் கொல்லையில் போயிட்டு பார்க்குறோம்.
பாருங்க.
மல்லாட்டை கொல்லை எவ்வளோ அழகாக இருக்கும்.
நேரம் முடிஞ்ச
நாத்தனார்னா பார்த்தா பேசுறது இல்லையா?
இது பாருங்க, எங்கள் ஊர் குபேரர் கோயில்.
சப்போட்டா காய்ச்சிருக்கு.
குபேந்திரன் காசு கொட்டுது பாருங்க. இந்த இந்த கோவில் கட்டினதுக்கு ஒரு கதையே இருக்குங்க. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, சொல்கிறோம்.
யாரும் யாரும் பார்த்து தொட்டா சிங்க தொட்டு வீடு
யாருமே கேட்க மாட்டாங்களா? சி வாய மூடு. இதை தாண்டி பார்த்தேன் அன்னைக்கு. பூவை பற்றி எப்படி இருக்குன்னு. தொட்டா சிறுங்கி, சி தொட்டா சுருங்கி. எங்கே இதை பார்த்தாலும் நான் அப்படியே போய் தொட்டு விட்டு சுருங்க வச்சுட்டு ஓடியாந்துருவேன். ஆசையாக இருக்கும். ஸ்கூல் போகக்குள்ள நிறையா அதேமாரி இருக்கும். நடந்து தான் போவோம் ரோட்டில். இதுதான் தொட்டா சுருங்கி. யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்க்கலையா? பார்த்துருக்கீங்க பாருங்க, தொட்டோன்னே சுருங்குது.
என்ன கமெண்ட் பண்ண போறாங்கன்னா, சுடிதாருக்கு மாட்டில் போட்டிருக்கு.
இல்லை ஃபங்க்ஷனுக்கு வந்தேன், அதனால அப்படியே போட்டு வந்திருக்கேன். கைட்டி வைக்கல, உடனே கிளம்பிடுவோம்.
தம்பி கழுத்தை கூட்டி வைக்கிறேன்.
தொட்டா சுருங்கிடுச்சா அப்படி இங்கே.
அதிகமாக தொட்டா முடி கொட்டுமா?
ஐயோ, அப்போனா நான் தொடலை.
ஆமா,
வா வா போயிடலாம்.
இந்த
இருக்கிற முடிய கூறவே முடிய மாதிரி தான் இருக்குது.
அது ஓவர் டென்ஷன் ஆகி அதுலேருந்து ஏதோ ஒன்று பாஸ் ஆகுமா, அது நம்ம உடம்புக்கு பாஸ் ஆகி அது முடி கொட்டுற ப்ராப்ளம் ஏற்படுத்துமா. அதிகமாக தொடக்கூடாதான்.
இதெல்லாம் வேற இருக்கா?
ஆமாம், நானே ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
நம்மளுக்கு தெரியாது.
ஐயோ
தண்ணி குடிக்க கேன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மேடம். யார் சேர்ந்து தூக்கிட்டு வர்றது தண்ணி பிடிச்சி?
ஆமா.
இந்த தண்ணியில் போய் என் மகனுக்கு ஆடணும்.
ஜாலியா இருக்குங்களா?
ஏய் ஏய் நனையுதுடா. ஏய் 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 வரு வரு டே
பக்கத்து கொல்லைக்கே பாயசம் ஜாலியா இருக்கு.
இறங்கிடாத, அடிப்பாங்க. செடி மிதிக்க கூடாது. வா, செருப்பு இங்கேயே கட்டி விட்டணும்.
ஓட்டு செருப்பு கொல்ல செருப்பு.
செடியை மிதிக்காம போ. எல்லாம் அங்கே போயிட்டாங்க, நாங்கள் இங்கே நடக்கிறோம். நடந்து போ. வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் அங்கே தூக்கிட்டு வந்துச்சுங்க. ரெண்டு எடுத்துட்டு வேணா எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருக்கோம். இந்த செடியெல்லாம் இப்போ உயரமாக தெரியுது இல்லை? பாரேன், எல்லாரும் இதை தான் வச்சுருக்காங்க, நம்ம கொள்ளையை தவிர.
ம்
பக்கத்து பிள்ளைங்க இந்த இடத்தெல்லாம் பாரு, மஞ்சள் மஞ்சளாக சின்ன சின்னதாக இருக்குது செடி. ஒரு ஈவனாகவே இல்லை எல்லாமே. அது எதுக்கு ஒரு சிலது உயரமாக இருக்குது, ஒரு சிலது குட்டியாக இருக்குது, ஒரு சிலது வளராமல் திட்டு திட்டாக இருக்குது. எங்கள் அப்பா இல்லாமல் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்க எங்கள் அம்மா மல்லாட்டை. எங்கள் அப்பா இருக்கிறப்ப எங்கள் அப்பா தண்ணி அடிச்சுட்டு கிடப்பாரு. இன்ஜின் போட்டிருந்தாங்க, இப்போ இன்ஜினும் இல்லை. எங்கள் மாமா வீட்டில் போக இந்த இந்த மல்லாட்டை கொல்லையை வந்து போக்கியம் வச்சாங்க எங்கள் தங்கச்சிங்க படிக்கிறதுக்காக. அந்த டைமில் எங்கள் மாமா எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுருக்கா, அது அங்கேயே இருக்குது. அதனால அங்கே தனியாக இருக்கிறதுக்குமே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருக்கு எங்கள் அம்மா. கொல்லைக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன், வர முடியல. எங்கள் அம்மாவும் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாங்க, வ ஊருக்கு வரீங்க கொல்லையை வந்து பார்க்க மாட்டீங்க பார்க்க மாட்டீங்கன்னு. சரி இந்த தடவை வந்து பார்க்குறோம் தான் வந்தோம். அவங்களும் வரேன்னாங்க. அப்புறம் திடீர்னு என்னன்னு தெரியல, அங்கே வீட்டிலே படுத்துருக்காங்க. சரி நாங்கள் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். என்னடா கொல்லைக்கு வந்திருக்க, அதுக்கு இந்த மாட்டல் மோதிரம்லாம் தேவையான்னு நினைப்பீங்க. கைட்டி வச்சுட்டு திரும்பி போட்டு போனோம். எங்கே கைட்டி வைக்கிறது, எதுவும் எடுத்துகிட்டு வரல பத்திரமா கைட்டி வைக்கிறதுக்கு. அங்கே வீட்லேயும் யாரும் இல்லையா, அவங்க பாட்டு தூங்கிடுவாங்க.
அங்க பாரு.
அதான் அட்டகாசம். அதனால சரி அப்படியே கிளம்பிடுவோம், ஊருக்கு போயிட்டு அப்படியே கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த காஸ்டியூமோடயே வந்தாச்சு. ரெண்டும் அடங்காது, எங்கேயுமே அடங்காதுங்க ரெண்டும். அங்கே பாரு,
ஆக்சிடென்ட்.
இந்த ஹேர் ஸ்டைல் பின்னுறது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த கிளிப்பு போட்டுட்டு சரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ரெண்டு பக்கமும் வாய்க்கால் பிரித்து தனியாக தொங்க விட்டுட்டு அப்புறமா கிளிப்பை போட்டு சுருட்டினா கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் சும்மாவே சரி சுருட்டி பின்னிட்டு போகணும்னு இன்னொரு கல்யாணத்துக்கு போயிருக்கேன். அதில் பின்னிட்டு போய் பாருங்க, கேவலமாக இருந்துச்சு. இது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இது தலையே எனக்கு பின்ன வராது. ஆனால் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலேஜ்லேருந்தே இது பின்னணும்னு ஆசை இருக்கும். காலேஜ்லாம் பின்ன மாட்டேன், சும்மா அப்படி எடுத்து கிளிப்பு போட்டு போயிடுவோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா வந்திருக்க மாரி இருக்குது. அதனால் கட்டியிருக்கோம். சரி அதனால் பின்னியிருக்கேன். என்ன சொல்கிறது, சரி அப்படியே சும்மா அப்படியே கொல்லையை பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பணும்.
இந்த இதான் பனை மரம், இது தைல மரம், இது மல்லாட்டை செடி, இதோ அது வந்து வேப்ப மரம், அப்புறம் அதுவும் தைல மரம், அது முந்திரி மரம், அப்புறம் அங்கே சவுக்க மரம், இன்னும் நிறையா மரம் இருக்குது.
ஆ அதுதான் இப்போ
அவ்வளோதான். அது அதோ தான் வந்து குட்டை, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதோ அது ஒரு வீடு, இதோ ஒரு வீடு இருக்கு பாருங்க.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எங்களுக்கு அங்கே முந்திரி கொல்லை அங்கே ஒன்று இருக்குது, அது போகக்குள்ள காமிக்கிறோம். இப்போ இங்கே வந்து அந்த கொடி கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து சும்மா நிறையா கடந்தது கொடின்னு சொல்லி காக்கா குருவி வரக்கூடாதுன்னு சொல்லி இதை கட்டியிருக்காங்க. இது வேறு எதுக்காகவும் கட்டல. அப்படியே அந்த கொடி கட்டியிருக்கிறதுலேருந்து அந்த இன்ஜினு அதுலேருந்து இந்த பனை மரம் இருக்குது பாருங்கள், இதுலேருந்து இந்த வரப்பு வரைக்கும்
கீழே கிடந்த கொடியெல்லாம் எடுத்து கட்டி வச்சுருக்காங்க எங்கள் அம்மா.
அதெல்லாம்
பிஞ்சு போன செருப்பு ஒன்று தொங்க விட்ருக்காங்க, பார்த்துக்கோங்க.
அது வரைக்கும் எங்கள் கொல்லை. இது ஃபுல்லாக அந்த தைல மரம் வரைக்கும் எங்கள் கொல்லை தான். இதை இப்போ நாங்கள் பிடுங்க வரக்குள்ளே உங்களுக்கு காமிக்கிறோம்.
மொட்டை பனை மரம் இருக்குது.
இதுலேயே வந்து என் தங்கச்சி அன்னன்னைக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து வச்சுருக்கா. அதெல்லாம் நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன் அவங்க ஃபோட்டோ ஷூட்டை. இன்றைக்கும் ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறாங்களாம் மல்லாட்டை செடியை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மண் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த மண்ணில் தான் நெக்ஸ்ட் இயர் கோலமாவு கலக்க போகிறேன் நான். இங்கே வந்து ஒரு நாள் அள்ளிட்டு போயிடுவேன் கொல்லைக்கு வந்து. இதை விட அங்கே இன்னும் வெள்ளையாக இருக்கும். இதோ தெரிஞ்சு பறிச்சு வா.
அதிகாலை காலத்தில் ஆதி காலத்தில் இங்கே வந்து
குவாரியில் இன்னும் நல்லா வெள்ளையா
கடல் இருந்ததாக பேசுகிறாங்க. அது உண்மையாக
அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் வாய்ப்பு இருக்குமோன்னு இந்த மண்ணெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு தோணுது. அவ்வளோ அழகாக இருக்கும் மண். இதை விட அந்த குவாரியில் இருக்க மண் தான் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக தெரியுது. அதெல்லாம் மெயின் ரோடு, இதெல்லாம் வேறு ஊர். எங்கள் ஊர்லாம் அங்கேயே முடிஞ்சிருச்சு. கொல்லை வந்து இந்த சைடில் இருக்குது. இப்போ எங்கள் முந்திரி கொல்லைக்கு நாங்கள் வந்து பனங்கிழங்கு பிடுங்கி சுட்டு திங்கலான்னு போகிறோம். சுட்டு திங்கிட்டு சி சுட்டு தின்னுட்டு பேலன்ஸை ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ கொல்லைக்கு போய் கிழங்கு பிடுங்கிறத பார்க்கலாம். இவங்கெல்லாம் தான் கிழங்கு பிடுங்க வராங்க, இந்த மூணு பசங்களும். பனங்கிழங்கு பிடுங்குற ஆயாவை பாருங்கள், நல்லா பிடுங்குறாங்க. பொசிஷனை பாருங்கள், அங்கே பாருங்கள், அந்த தண்டை நோண்டி வச்சிருக்கு பாருங்கள். அங்கே தான் பனங்கிழங்கு இருக்குன்னு மோட போய் நோண்டிட்டு இருந்தது மா நேரம். இப்போ தான் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அங்கே போய் இப்போ நோண்டிகிட்டு இருக்கு. இப்போ எத்தனை பனங்கிழங்கு, நூறு பனங்கிழங்கு பிடுங்க சொல்லியிருக்காங்க. எத்தனை பிடுங்குறாங்கன்னு பார்க்கும். ஆச்சரியமாக பார்க்குறான் ஒருத்தவன், நூறான்னு. மூ ரெண்டு பேரும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். யார் அவங்க ரெண்டு பேரும்? ஆடியன்ஸாக. யாருக்கு ஆடியன்ஸ்டா? உடச்சிட்டான் கிளைய உடச்சிட்டான். எங்கள் வீட்டு புளியா மரம் வச்சு தென்னை மரம். ஐயோ வெள்ளம் என்ன மரம் இது? வாய் வா,
சொத்துல எழுதி
வாயில வா சீக்கிரம். ஆ முந்திரி மரம். எங்கள் வீட்டு முந்திரி மரம் இப்போ தான் செழிப்பாக வளருது, பிஞ்சு வைக்குது, பூ பூக்குது. அந்த கிளைய உடச்சிட்டான் அவன். இதுக்கு நஷ்ட ஈடாக கொடுக்கணும். யாரும் பார்க்க மாட்டாங்க. நான் அதான் பேசிட்டு போனேன். உனக்கு என்ன?
கத்தி இருந்தா தானும் வெட்டலாம்.
ஏய் தவணை வெட்டி தாங்கடா, எனக்கு கத்தி இல்லையாடா.
கமல் என்ன பண்றாங்க?
ஜீவா என்ன ஜீவா குழி நோண்டிட்டு உள்ளே போயிட்டே இருக்க?
அது இப்ப பாதம் தங்க கட்டி எடுக்க போகுது.
சரி பனங்கிழங்கு பிடுங்கினதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ தான் ரொம்ப ஆழமாக நோண்டிகிட்டே இருக்காங்க. எங்கே கிழங்கு கிழங்கு இருக்குன்னே தெரியலையாம். கண்டுபிடிக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். அங்கே ஒருத்தவன் இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். எதுவுமே எக்யூப்மெண்ட் எதுவுமே இல்லாமல் வந்துட்டாங்கங்க இவங்க. ஒரு மம்டி இல்லை, கத்தி இல்லை. கத்தி இருந்தால் தவணையாவது வெட்டி தின்னுட்டு உட்காந்துருவோம் நாங்கள். ஆ வெற்றிகரமாக ஒன்று பிடுங்கிட்டாங்க மேடம்.
கேட்டா அஞ்சு எடுத்து வந்தாங்க அம்மா, அதான் ஒன்று கேட்டேன்.
அங்கே ஆயா மேடம் ரெண்டு பிடுங்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த மாரி இடத்துக்கு வந்தால் ஜாலியாக இருக்கும் உட்காந்து விளாட்றதுக்கு. இப்போ விளாண்டுட்டு இருக்காங்களா? இதுவே வீட்டில் இருந்தால் ஃபோன் தான், ஃபோனு ஃபோனு தான் பார்த்துருக்குங்க. இதேமாரி கிராமமாக இருந்தால் வந்து விளையாட விடலாம். என்ன பண்ணுறது, கூடிய சீக்கிரம் இங்கேயே வந்துடலான்னு பார்க்குறோம் எங்கள் அம்மா வீட்டுக்கு வீடு கட்டிட்டு. என் தங்கச்சி ரெண்டும் வேலைக்கு போயிட்டு வீடு கட்டி வச்சுருக்குங்க.
அண்ணன் தான் ஏப்ரல்ல வீடு கட்ட போதாமே.
வீடு கட்டி வச்சுருங்க. அப்படியே நாங்கள் வந்து செட்டில் ஆகிடுவோம். இந்த கம்முனுரா சிந்து கராங்கரான்னு கத்திக்கிட்டே இருக்குது இந்த சிந்து. பாய்ஸ் அணி பாருங்க, வெற்றிகரமாக மூணு கிழங்கு பிடிங்கிட்டாங்க. அங்கே பாருங்க, மூணாவது கி- மூணு கிழங்கு இதோ கிடக்கு பாருங்க, மூணு கிழங்கு கிடக்கா. கேர்ள்ஸ் அணி கேர்ள்ஸ் அணி வந்து இப்போ தான் அஞ்சு கிழங்கு பிடிங்கிருக்காங்க. பாய்ஸ் அணி ஐயோ என்னடா நீ பாட்டு பிடிங்கிட்டே இருக்க, எனக்கு தவணை தாண்டா வேணும். அது என்னடா இப்படி இருக்கு?
அதான் நடுவுல ஏதாவது மாட்டி.
வாவ், யார் வெற்றி பெறாங்கன்னு பார்க்கலாம்.
என்னடா சொன்ன?
நான் ஹெல்ப் பண்ண வரட்டா ஜீவா?
அன்னைக்கு பானி சாப்பிடலான்னு போன் அடிச்சா வரவே இல்லை நீ.
வேடிக்கை பார்ப்பேன் கிட்ட வந்து எவ்வளோ குழி எவ்வளோ ஆழம் இருக்குன்னு. இதே வரேன்.
என்ன பண்ண சொல்லலாம்?
இங்க பாரு, இந்த தெரிஞ்சு பாரு கிழங்கு
என்ன தெரியுமா பண்ணா, நான் நான் உன்கிட்ட மருதாணி வாங்கி வச்சுப்பேனா.
ஃபுல்லா ஃபுல்லா நோண்டிட்டு
எவ்வளோ குழி பாருங்க. ஃபுல்லாக நோண்டி
தலை நீ நைட்டா எடுத்து
அப்புறம் எடுக்கணும்.
கிழங்கு நிற்கிது. அப்படியே அந்த கிழங்கு நிற்கிறத அப்படியே இழுத்து பிடுங்கிடணும்.
நல்லா தேவலாம் பாப்பா நீனு பாப்பா.
இல்லைன்னா கிழங்கு பாதியிலே மறுக்குன்னு அறுத்துக்கும். இல்லைன்னா செடியா முளைச்சிருச்சு.
ஆ, அது தலை தெரிகிற வரைக்கும் நோண்டணும் குழியை. சிந்து
வெற்றிகரமா அஞ்சு கிழங்கு.
சரி பணம் சுடுங்க.
என்னடா இவ்வளோக்கு இது உன்னோட ஆழம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்.
மண்ணை கழுவணுமா?
எதுலேயே நீ பிடுங்கிட்ட? பரவாயில்ல, இவ்வளோ சின்னதாக இருக்குது, அதோட குழி இன்னும் ஆழமாக இருக்குது.
இதுக்கு அடியில இருக்கு.
அது பள்ளமோ?
ஏய் மண்ணை கழுவிட்டு சுடணுமா?
ஆ இல்ல அப்படியே போட்டு சுட்டுரு.
கழுவாமல் சுடு.
நிதிஷ் தான் சொன்னாங்க மண்ணுல இருந்தாலே போட்டு.
பூரா அந்த பூரா காலை வைக்கிறோம் பூரா போதே பயமா இல்லை?
சனியனே நீ கத்த கத்த நான் ஆய கடுத்து கூட.
ஐயோ
இந்த பூரா நீ எங்க போறது எங்க போறதுன்றான்.
டேய் மண்ணில் பூருதுடா. இப்போ சொல்லலாம் ஏதாவது வராதே. அதுக்கப்புறம் தெரியல கமெண்ட்டு கவுண்டர் கொடுக்க தெரியல தலைவருக்கு. தமிழ் தான் பட்டு பட்டுன்னு கவுண்டர் கொடுப்பான். சரி புடுங்குங்க, அப்புறமா பார்க்கலாம்.
கொட்டை கடுக்கு போறாங்க.
கருக்கையே ஆயுதமாக கத்தியாக பயன்படுத்துகிறோம் பாருங்க.
என் காலை மட்டும் என் கால் என் காலை மட்டும் காரணமா சிரித்த மாதிரி பார்த்துட்டான்.
எப்படி வெட்டுது பார்த்தீங்களா? ஷார்ப்னா ஷார்ப்பு, அப்படி ஒரு ஷார்ப்பு. ஏ சி வாய மூடு.
அவன் தான் சொல்றான், என்ன அவன் புது ஹேர் ஸ்டைலில் வச்சுருந்தது,
நீ தாங்க எடுக்கிற, நான் பிடிச்சி பிடிச்சி கொடுக்கறது மட்டும்தான் என் வேலை.
இங்க அது கலக்கிற இல்லை புது ஹேர் ஸ்டைலாக
ஆனால் இந்த தவணை வெட்டுறதுக்கு மட்டும் இன்னும் ஆயுதம் கிடைக்கல. அது கிடைச்சா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், வெட்டி தின்ட்டு போயிடலாம்.
அந்த சிரிக்கு அங்கே ம மரத்தில் போயிடுச்சு.
திருப்பி என்னைக்கு வருவோம்னு தெரியல. இதை திங்க அன்னைக்கு வந்தால் இது கிடைக்காது.
சாப்பிடல லஞ்ச் போடுறாங்க.
ம் மதியான சாப்பாடு பக்கத்து கொல்லையில் ஒருத்தவங்க எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு
இது இல்லாம
பக்கத்து கொல்லையில் ஒருத்தவங்க மதியான சாப்பாடு சாப்பிட அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
அண்ணா
எங்கள் அண்ணன் தான் அவங்க சொந்தக்காரங்க. அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு. அதில் ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டோம்.
அவ்வளோதான்.
சாப்பிட்றாங்க பாருங்க.
சே, சே, சிந்து சின்ன பிள்ளை.
கொல்லைக்கு வந்து சாப்பிட்டா எவ்வளோ சோறு வேணாலும் போயிடுதுங்க வயிற்றுக்குள்ளே. ஆனால் சாப்பாடே நாங்கள் எடுத்துகிட்டு வரல, வீட்டுக்கு போய் தான் நாங்கள் சாப்பிட்ணும்.
எனக்கு தான் சிந்து ஊட்டி விடு சிந்து,
எல்லாரும் ஆளுக்கு ஒரு வாய் வாங்குறாங்க வந்து.
ஊட்டி விடு சிந்து.
சுட்ட பனங்கிழங்கு சாப்பிட்றோம்.
அந்த நாரெல்லாம் முழுங்க என்னமாகும்?
சுட்ட பனங்கிழங்கு
அது ஒண்ணுமே ஆகாத.
சூடா சாப்பிடக்குள்ள இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
சூடாக சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு என்ன பேசணும் எப்படி பேசணும்னு எனக்கு ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே இருக்கிறவங்களாம். அவங்க சொல்கிறத தான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ தான் நெருப்புலேருந்து எடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் கருவிடுச்சு. ஆனால் வந்து வெவிச்சதை விட சுட்டது சூப்பராக இருக்கும்.
இதுதான் பனங்கிழங்கு. இது நார்ச்சத்து, சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. டெய்லியும் ஒரு கிழங்கு ரெண்டு கிழங்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
யூடியூப் சேனல் அவள் தான் கொடுத்துரு.
அதான் நீ எடுத்துக்கிறியா என் சேனல்ல?
எலி மாரி நோண்டியாச்சு.
நான் நீ போஸ்ட் பண்ண அதை எடுக்க சொல்லு.
எர்றா அவளை எர்றா. இவங்க தான் என்னோட புது ட்ரைனர்.
நான் பேச மாட்டேன்.
ஆ பேச மாட்டாங்க, இப்போ பேச மாட்டாங்க. அதே தான் இங்கே எல்லாருக்கும்.
அவ சின்ன பிள்ளை ரெண்டாவது.
ஏய்
கேமரா நம்ம மூஞ்சிக்கு வந்துட்டா பேச வர மாட்டேங்குது.
சரி சொல்றேன்.
சொல்லு சொல்லு, சிரிக்கிற.
தைரியமா நான் நீ நான் சொல்லு.
நான் எனக்கு தெரியும் ஒன்று சொல்லி கொடுத்துட்டேன். நான் கிழங்கு சாப்பிட்டு என்ன இருக்க சொல்றீங்களே?
புட்டு செய்யலாம், வடை செய்யலாம் சொல்லுங்க இந்த கிழங்குல.
ம் செஞ்சு
ம்
வடை செய்யலாமா?
காட்டுமா நீனு. வாயில சொல்லுவார் எங்க அம்மா.
நார் சத்துங்க பனங்கிழங்கு சாப்பிட்டா, டெய்லி ரெண்டு கிழங்கு சாப்பிட்டா மோஷன் நல்லா போகும். நார் சத்து உடம்புக்கு நல்லது. அதனால இது மாதிரி மோஷன் போகிற பிரச்சனை உள்ளவங்க அனைவருமே சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு கிழங்கு டெய்லி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் உடம்பு.
எல்லாம் கை தட்டுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவங்க காரம் காடுங்க.
அவ்வளோதாங்க, சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். அவங்க வந்து டாக்டருங்க.
இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
டாக்டர்
எம்பிபிஎஸ் படிக்காத பட்டம் வாங்காத டாக்டர்,
தம்பின்னு தான்.
பட்டம் வாங்காத doctor, mechanic, tailor, teacher, nurse எல்லாமே தெரியும் அவங்களுக்கு.
நாட்டு வைத்தியரு.
அவங்களுக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது.
ஆதி நாள் அங்க கீழே கிடக்கு பாரு கிழங்கு தூக்கி போடு.
ஆல் இன் ஆல். ஆனால் டென்த்து தான் படிச்சிருக்காங்க.
அவங்க தான் எங்கள் பெரியாக்கண்ணு,
ம் அவங்க தான் எங்கள் பெரிய அக்கா.
எங்கள் குடும்பத்துக்கு தலைவின்னு.
போதும்டா.
எங்கள் அக்காவுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறோம். இன்டர்லேருந்து நீ பெரிய அக்கா, நீ தான் பெரிய அக்கா, யாருமே கிடையாது. இங்கே பாருங்க மூஞ்ச, கிழங்கு தின்ட்டு கையில் கறி ஓட்டுது பாருங்க. இது எல்லாத்தையும் மூஞ்சில பூசிக்குது தெரியாம. செருப்பை போட்டுட்டு போடா, நான் கையில் கட்டி கொடுத்துட்டு போயிட்டான். அவங்க அப்பா வந்து வண்டியில் அழைச்சிட்டு போயிட்டாங்க. எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு ஊருக்கு கிளம்புறோங்க நாங்கள். கொலையில் வந்துட்டு ஒரு ரீல்ஸ் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல, பனங்கிழங்கு சுட்டு தின்ட்டு கிளம்பிட்டோம் இப்போ ஊருக்கு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இதை பாப்பா சிந்து எல்லாம் அவங்க கூட வண்டியில் வீட்டுக்கு போயிடுச்சு. நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் எங்கள் அக்கா கூட. இப்போ இவங்கெல்லாம் போய் சாப்பாடு எடுத்துட்டு திரும்பி கொல்லைக்கு தண்ணி இறைக்க போகிறாங்க. நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம் ஊருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Tata bye.